குற்றாலம் டு பழைய குற்றாலம் Vandikkaran நண்பர்களே வணக்கம். இந்த பேருந்து குற்றாலத்திலிருந்து பழைய குற்றாலத்துக்கு இயக்கப்படுற ஒரு சிறப்பு பேருந்து. இது சீசன் நேரங்களில் மட்டும் சூப்பராக இயக்கப்படும் இந்த பேருந்து. இது டவுனு, பேட்டை அந்த ரூட்டில் ஓடிட்டு இருந்த பேருந்து, பள்ளக்கால் புதுக்குடி போயிட்டு இருந்த ஒரு சூப்பரான பேருந்து. இப்போது சிறப்பு பேருந்தாய் இது குற்றாலத்திலிருந்து பழைய குற்றாலம் போயிட்டு இருக்குது. குற்றாலத்திலிருந்து பழைய குற்றாலம் மட்டும் இல்லாமல் தென்காசியிலிருந்து தென்காசி ரயில் நிலையத்திலிருந்து கூட இது குற்றாலம் வரைக்கும் வரும். ரொம்பவே ஒரு சூப்பரான பேருந்து. இந்த பேருந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இது பெண்களுக்கு இலவசமான பேருந்து அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். சுற்றுலா தலங்களுக்கு, குறிப்பாக குற்றாலம், பழைய குற்றாலம், ஐந்தருவி போன்ற முக்கியமான சுற்றுலா தலங்களுக்கு, புலியருவி முதற்கொண்டு புலியருவி விளக்கு வரைக்குமே இந்த பேருந்து பயணம் செய்யும். ரொம்ப சூப்பரான பேருந்து. இந்த பேருந்தில் யாரெல்லாம் பயணம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ரொம்பவே ஆண்களுக்கும் பதினைந்து ரூபா தான். நமக்கு குற்றாலத்துலேருந்து பழைய குற்றாலம் வரைக்கும் பதினைந்து ரூபா டிக்கெட்டில் ரொம்பவே சூப்பராக போயிடலாம். யாரெல்லாம் அந்த பஸ்ஸில் போயிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம Vandikkaran சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப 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 நன்றி.